Hi everybody, Adani group வந்து நேற்று தெரிவித்திருக்கணும், தாங்கள் வந்து யூஎஸ் யூஎஸ் பேஸ் அதாவது டிஎஃப்சி என்கின்ற ஒரு நிறுவனத்திட்ட இருந்து தாங்கள் பெற்றுக்கொள்ளவிருந்த லோனை, அதாவது இலங்கையின் கொழும்பு துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்காக தாங்கள் பெற்றுக்கொள்ள இருந்த லோனை தாங்கள் நிறுத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். இது ஏன் திடீரென்று அவர்கள் இந்த லோனை நிறுத்துகிறார்கள் என்றுதான் இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறோம். அதுக்கு முதல் இந்த வீடியோவை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தோம் வந்தீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் வந்து இந்த வீடியோக்குள்ள போவோம். முதலாவது எங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதானி குரூப் வந்து இலங்கையின் ஷிப்பிங் ஆத்தாரிட்டியோட சேர்ந்து, போர்ட் ஆத்தாரிட்டியோட சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணது. என்னத்துக்குன்னு சொன்னா, இந்த கொழும்புல இருக்கிற ஹாபரை வந்து துறைமுகத்தை தாங்கள் அபிவிருத்தி செய்ய போறோம்னு சொல்லி, அதாவது வெஸ்ட் டெர்மினலை வந்து ஒரு மிகப்பெரிய கப்பல்கள், கண்டெய்னரை சுமந்து வரக்கூடிய கப்பல்கள் தங்கக்கூடிய, டொக் பண்ணக்கூடிய, அதாவது வந்து துறை தரித்து நிற்கக்கூடியதாக அந்த துறைமுகத்தை தாங்கள் என்ன செய்வோம் அபிவிருத்தி செய்ய போவதாக கூறி ஆயிரத்தி நானூறு மீட்டர் நீளத்திற்கும் இருபது மீட்டருக்கும் அந்த துறைமுகத்தை தாங்கள் அபிவிருத்தி செய்து ஒரு மிகவும் ஒரு பெரிய கப்பல்கள், பெரிய கண்டெய்னர்ஸோட வந்து நிற்கக்கூடிய மாதிரி அதை அபிவிருத்தி செய்ய போவதாக அந்த திட்டத்தை இரண்டு பேரும் சேர்ந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணி அந்த திட்டத்தை தொடங்குகின்றார்கள். அந்த திட்டத்தின் நீட்சியின் காரணம் என்ன, அந்த திட்டத்தின் காரணம் என்னன்னு சொன்னால், இலங்கையை வந்து இலங்கை வந்து இந்த கப்பல் போக்குவரத்து துறையில ஒரு மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல இருக்கிறபடியால் இதை அபிவிருத்தி செய்வதற்கு அவர்கள் முனைகிறார்கள். அதோடு கனகாலமாக அந்த துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கான தேவை வந்து இலங்கை அரசாங்கத்திடம் இருந்து வந்ததன் காரணமாக இந்த ப்ராஜெக்ட் வந்து ஆரம்பிக்கப்படுகின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட ப்ராஜெக்ட் வந்து அதானி குரூப்பால எழுநூறு மில்லியன் யூஎஸ் டாலருக்கு மேல அதற்கு தாங்கள் தருவதாக உறுதிமொழி கூறியிருந்தார்கள். அந்த திட்டத்தில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு என்ன செய்யறாருன்னு சொன்னா, அதானி வந்து அமெரிக்காவில இருக்கிற ஒரு இன்டர்நேஷனல் டெவலப்மெண்ட் பினான்சிங் கோஆபரேஷன் என்ற ஒரு நிறுவனத்தோட ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்றார். ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லியன் யூஎஸ் டாலரை லோனாக தங்களுக்கு இந்த ப்ராஜெக்டுக்கு தரும்படி அந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணி அந்த ஜிஎஃப்சி அந்த டிஎஃப்சி நிறுவனம் வந்து அந்த லோனை கொடுப்பதற்காக ஆயத்தமாக இருந்தார்கள். பார்த்தா நேற்றைய தினம் அதானி குரூப் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா அறிவிக்குது, அந்த லோன் அசிஸ்டன்ட் தாங்கள் வந்து அந்த கம்பெனிகிட்ட இருந்து வேண்ட மாட்டோம், எங்களுக்கு தேவையில்லை என்று அறிவிக்குது. இப்ப அவர்கள் வந்து இந்த தாங்க கேன்சல் பண்றதுக்குரிய காரணத்தையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். முதலாவது வந்து என்ன சொன்னா, ஆஹ் அந்த லோனை தருவதற்கு அந்த கம்பெனி வந்து ஸ்ரீலங்காக்கும் அதானி குரூப்புக்கும் இடையில சைன் பண்ணப்பட்ட அந்த அக்ரிமெண்ட்ல சில மாற்றங்களை கொண்டு கொண்டு வர சொல்லுது. முதலாவது காரணம். ரெண்டாவது, அந்த லோனை வந்து ஃபைனலைஸ் பண்றதுக்கு அவையில் கால தாமதமாக்குறார்கள். காலம் வந்து பின்போட பிற்போடப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த கால தாமதத்தின் காரணமாக தாங்கள் இந்த லோனை வந்து நிப்பாடுன்றதாக சொல்லியிருந்தார்கள். மூன்றாவது, இவ்வளவு காலம் வந்துட்டது, ஆகவே தாங்கள் இன்னும் அடுத்த வருஷம் முதல் முதல் கால் பகுதியில வந்து இந்த துறைமுகம் திற திறந்த டெர்மினல் வந்து திறக்கப்பட இருப்பதால தாங்கள் தங்களுக்குள்ளேயே வேற வெளி சோர்ஸ்ல இருந்து காசு எடுக்காம தங்களை தங்களுக்குள்ள அதானி குரூப்ல இருந்து தாங்கள் காசை திரட்டி இதற்குரிய நிதியை தாங்கள் சரி சரிப்படுத்திக் கொள்வதாகவும் அவர்கள் காரணம் கூறியிருக்கிறார்கள். இருந்த பொழுதும் எங்கள் அனைவருக்கும் தெரியும், இது வந்து அவர்களால் கூறப்பட்ட காரணமே தவிர உண்மையான காரணங்கள் வேறு இருக்கின்றது. அதாவது அனைவருக்கும் தெரியும், ஒரு வருடத்துக்கு முதல் ஹிண்டன்பர்க் ரிசர்ச் பேப்பர்ல அதானிக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு வந்திருந்தது. அந்த குற்றச்சாட்டு வந்ததை வைத்து அந்த குற்றச்சாட்டு எழுந்ததின் தொடர்பாக அதானியின் ஷேர்ஸ் வந்து பங்கு சந்தையில வந்து பங்குகள் மிகப்பெரிய சரிவை சந்தித்தன. அதுல இருந்து அவர்கள் மீண்டு எழுவதற்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா கடந்த செப்டம்பர் மாசம் யூஎஸ் கவர்மெண்ட் வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து இவருக்கு மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தது. இவர் சோலார் பவர் தந்த எனர்ஜியை வந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக இருநூற்றி அறுபத்தஞ்சு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வந்து தங்களுடைய மக்கள் பணத்தை சுரண்டி இங்க வந்து இந்தியாவில வந்து இந்தியாவில இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு லஞ்சம் கொடுக்க முற்பட்டுள்ளார், லஞ்சம் கொடுத்துள்ளார் என்று சொல்லி யூஎஸ் கவர்மெண்ட் வந்து இவருக்கு மேல ஒரு குற்றச்சாட்டை வைத்தது. அப்பொழுதும் வந்து இவற்றை பங்கு வந்து மிகவும் சரிவை சந்தித்தது. ஆகவே இந்த இரண்டு காரணங்களாலேயும் இந்த இரண்டு பேருக்கும் இடைப்பட்டுள்ள பிணக்கு காரணமாகவும் இந்த லோன் வந்து இடைநிறுத்தப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் தான் கூட. அவை பார்ப்போம் இந்த உண்மையான நிலவரம் எவ்வாறு, ஏன் இந்த லோன் வந்து நிறுத்தப்பட்டதுன்னு சொல்லி உண்மையான நிலவரம் இதுதான் அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் அவர்கள் கூடிய காரணம் இருக்கிறது. ஸோ அதானி வந்து இந்த பிரச்சனையை எவ்வாறு கையாள போறார், அவர் மேல வைத்திருக்கிற இந்த குற்றச்சாட்டுகளை எவ்வாறு வந்து அவர் நிவர்த்தி செய்ய போறார், இல்லாட்டி தாண்டி போக போறார். ஏன்னா அவர் வந்து எல்லாத்தையும் மறுத்துள்ளார், ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் மறுத்துள்ளார். அப்படி இருந்தும் என்னென்று அவர் வந்து இதை தாண்டி போக போறாருன்னு சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி ஏதாவது அப்டேட்ஸ் வந்தால் அடுத்த வீடியோக்குள்ள சார் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.